ராமதாஸ் மற்றும் அன்புமணி இடையிலான அதிகார மோதல் போக்கு நிர்வாகிகளை புரட்டி போட்டுக் கொண்டிருக்கிறது. அன்புமணி கட்சியை தன்னிடம் கொடுத்து விடுமாறும் கட்சி பணிகளை நானே கவனிக்கிறேன் என்று கூறியதாக கூறப்படுகிறது. இதற்கு பாமக நிறுவனர் ராமதாஸ் எதிர்ப்பு தெரிவிப்பதோடு, நான் தொடங்கிய கட்சிக்கு நானே தலைவர், வேறு யாரும் தலைவர் கிடையாது, என் மூச்சு இருக்கும் வரை இதை யாரும் மாற்ற முடியாது என்று உறுதிபட தெரிவித்துள்ளார். மேலும் அன்புமணி பாமகவில் செயல் தலைவராகவோ தொண்டனாகவோ இருப்பேன் என்று தெரிவித்தால் மட்டுமே ஏற்பேன் என்றும் இது மட்டுமே அவருக்கு இருக்கும் ஒரே வழி என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் கடந்த சில நாட்களுக்கு முன்பு செய்தியாளர்கள் சந்திப்பின் போதும் நான் தொடங்கிய கட்சியிலிருந்து என்னை வெளியேற்ற பார்க்கின்றனர், என்னை கழுத்தை பிடித்து வெளியேற்றுகின்றனர், வீட்டில் பேர குழந்தைகளோடு விளையாட சொல்லுகின்றனர் என்று தெரிவித்திருந்தார். மேலும் அன்புமணியா ராமதாசா பார்த்து விடலாம் என்ற அளவுக்கு நான் தயாராக உள்ளதாக தெரிவித்திருந்தார். இதனிடையே திருவள்ளூரில் நடைபெற்ற பாமக மாவட்ட நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசிய அன்புமணி தன்னை மன்னித்து விடுமாறு பாமக நிறுவனர் ராமதாசிடம் பகிரங்கமாக மன்னிப்பு கோரினார். அன்புமணியின் இந்த கருத்துக்கு தற்போது வரை பாமக நிறுவனர் ராமதாஸ் பதில் தெரிவிக்கவில்லை. அவர் தெரிவித்த முடிவில் உறுதியாகவும் தெளிவாகவும் இருப்பதாக தெரிகிறது. அன்புமணியும் பாமகவை தன்வசம் கொண்டு வந்து விட வேண்டும் என்றும் நிலைப்பாட்டில் இருப்பதாக கூறப்படுகிறது. இதற்காக அன்புமணி பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பாமகவும் கட்சியின் மாம்பழம் சின்னமும் எனக்கே உரிமை எனவும் அதற்கான ஆவணங்களுடன் விரைவில் பாமக நிறுவனர் ராமதாஸ் தேர்தல் ஆணையத்தை சந்திக்க இருப்பதாக கூறப்படுகிறது. இதற்கு எதிர்முனையாக பாமக தலைவர் அன்புமணியும் பாமகவும் கட்சியின் மாம்பழம் சின்னமும் தனக்கே சொந்தம் எனவும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக கடந்த 2022ஆம் ஆண்டு பாமக நிறுவனர் ராமதாஸ் என்னை அறிவித்தார். அதன்படி 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம்தான் பாமகவின் தலைவராக என்னை தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்டது. இதனால் 2026ஆம் ஆண்டு வரை நான் தான் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக நீடிப்பேன். இதனால் தலைவர் பொறுப்பும் பதவியும் என்னிடமே உள்ளது. அதனால் பாமக கட்சியும் மாம்பழம் சின்னமும் தனக்கே சொந்தம் என்றும் தனது ஆதரவாளர்களிடம் அன்புமணி தெரிவித்ததாகவும் அதனால் கட்சி பணிகள் தேர்தல் பணிகளை மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாமகவில் தந்தை மகன் இடையே வார்த்தை மோதல் இருந்து வந்த நிலையில் பிரச்சனை முடிவுக்கு வந்து இருவரும் இணக்கமாக சென்று விடுவார்கள் என்று கட்சியினர் நம்பி வருகின்றனர். ஆனால் கட்சி யாருக்கு சொந்தம் என்ற அளவுக்கு சென்றிருப்பது அப்பா மகன் மோதல் உச்சகட்டத்தை எட்டியுள்ளது. இந்நிலையில் யூடியூப் சேனலில் பேட்டியளித்த ராமதாஸ் அவர்கள் பல்வேறு கேள்விகளுக்கு மனம் திறந்து பதிலளித்துள்ளார். கூட்டணி தொடர்பான முடிவுகளை எடுக்க பொதுக்குழு, செயற்குழு, உயர்மட்ட குழு ஆகியவற்றை கூட்டி ஒருமித்த முடிவு எடுக்க வேண்டும் என்று ராமதாஸ் கூறினார். உடனே தலைவராக நீடிப்பது தொடர்பான முடிவை எடுக்க மேற்சொன்ன குழுக்களை கூட்டியது போல தெரியவில்லை. நான் தான் தலைவர் என்று தன்னிச்சையாக ஒரு பிரஸ் மீட்டில் கூறிவிட்டீர்களே என்று கேட்கப்பட்டது. அதற்கு ராமதாஸ், இது நான் உருவாக்கிய கட்சி, சுயம்பு. இந்த கட்சியில் என் இறுதி மூச்சு இருக்கும் வரை தலைவராக இருக்க வேண்டும் என்பதும் என்னுடைய விருப்பம். இதற்கான காரணங்கள் நிறைய இருந்தாலும் கட்சி இன்னும் வளர வேண்டும், தேர்தல்களை சந்திக்க வேண்டும். அதனால் தான் அந்த முடிவை எடுத்தேன். கட்சியோ சங்கமோ நான் தான் தலைவராக வர வேண்டும் என்றும் 100க்கு 99% பேர் விரும்புவார்கள் என்றார். அன்புமணி வெளிப்படையாகவே நான் என்ன தவறு செய்தேன் என்று கேள்வி கேட்டார். அதற்கு நீங்களும் பதில் சொன்னீர்கள். தாயிடம் நடந்து கொண்டது தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என செயல்பட மறுக்கிறார் என விளக்கம் கொடுத்தீர்கள். ஆனால் குடும்ப பிரச்சனை தானே, இதற்காக கட்சியில் கட்டமைப்பு ரீதியில் மாற்றங்கள் கொண்டு வருவேன் என கூறுவது சரியா என கேட்கப்பட்டது. அதற்கு இது குடும்ப விவகாரம் மட்டுமல்ல, பொதுக்குழுவில் மைக்கை தூக்கி போட்டது குடும்ப விஷயமா என்றும் பதில் கேள்வி எழுப்பினார். உங்களுக்கும் சின்னவருக்கும் இடையில் சமரசம் ஆகி இருக்கணுமே என்று கேட்கப்பட்டது. அதற்கு முகுந்தன் மேல் அப்படி என காழ்ப்புணர்ச்சி, அவர் அக்கா மகன் தானே, இப்போ கூட அந்த பொறுப்பு காலியாக தான் இருக்கிறது என கூறினார். சமூக நீதியை உங்கள் கட்சியின் அடிப்படையாக வைத்திருக்கிறீர்கள், உங்களின் அடையாளமாக கூட வைத்துள்ளீர்கள். அப்படிப்பட்ட சூழலில் நம்ம வீட்டு பெண்கள் அரசியல் பக்கம் போகக்கூடாது என்ற எண்ணம் இருக்கிறதா என சௌமியா அன்புமணி குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு நம்ம வீட்டு பெண்கள் தேவையில்லை, நிற்க வேண்டாம் என்பதுதான். ஏனெனில் வேறு விதமான விமர்சனம் செய்வார்கள். கட்சியில் அவர்களுக்கு கொடுத்து விட்டார்கள், இவர்களுக்கு கொடுத்து விட்டார்கள் என்ற பேச்சு வரும் என பதிலளித்தார். மேலும் பேசுகையில் இந்த பிரச்சனை எப்போது முடியும் என்று தெரியவில்லை. செய்தியாளர்கள் அனைவரையும் அழைத்து ஐயா தலைவராக இருக்கிறார், நான் செயல் தலைவராக இருப்பேன், இல்லையெனில் ஐயா தரும் எந்த பொறுப்பையும் ஏற்று செயல்படுவேன் என்றும் அன்புமணி கூறினால் எல்லாம் முடிவுக்கு வந்துவிடும். வேண்டுமெனில் சௌமியா அன்புமணி புதிய கட்சி தொடங்கட்டும். இவ்வாறு பாமகவிற்குள் நிலவும் உட்கட்சி பூசலால் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் பாமகவின் வாக்குகள் நிச்சயம் சிதறாது என்று ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.